மயிலாடுதுறையில் 18 ஆண்டுகளாக சிபிஎஸ்சி பெயரில் இயங்கும் பள்ளி மாநில கல்வி பாடத்திட்டத்தின் அனுமதியை மட்டுமே பெற்றுள்ளது அம்பலமானது. தட்டி கேட்கச் சென்ற பெற்றோரை அடியாட்களை வைத்து மிரட்டியதாக குற்றம் சாட்டி பெற்றோர் சாலை மறியல் போராட்டத்தில் ஈடுபட்டனர். மயிலாடுதுறை காவிரி நகரில் அழகு ஜோதி அகாடமி வித்யாலயா என்ற பள்ளி கடந்த 18 ஆண்டுகளாக இயங்கி வருகிறது. இங்கு மழலையர் வகுப்பு முதல் 5ஆம் வகுப்பு வரை நடத்தப்படுகிறது. மாநில கல்வி பாடத்திட்டத்தின் அனுமதி பெற்று சிபிஎஸ்இ பள்ளி என்று கூறி பாடம் நடத்தியதுடன் கல்வி கட்டணமாக பல மடங்கு அதிக கட்டணம் வசூலிக்கப்படுவதாக இப்பள்ளியில் பயிலும் மாணவர்களின் பெற்றோர் கடந்த 2 வாரமாக பள்ளி நிர்வாகத்துடன் மோதல் போக்கை கடைபிடித்து வந்தனர். இந்த நிலையில் பள்ளியில் பெற்றோர் ஆசிரியர் கூட்டத்திற்காக பெற்றோர் சுமார் 200 பேர் மாலை 4 மணிக்கு பள்ளிக்கு வந்துள்ளனர். ஆனால் இரவு 7:30 மணியை கடந்தும் நிர்வாகத்தின் சார்பில் எந்த விளக்கமும் அளிக்கப்படாத நிலையில் பள்ளியின் முன்பு மயிலாடுதுறை கும்பகோணம் சாலையில் பெற்றோர் சாலை மறியல் போராட்டத்தில் ஈடுபட்டனர். பள்ளி நிர்வாகத்தினர் அடியாட்களை வைத்து மிரட்டுவதாகவும் பெற்றோர் குற்றம் சாட்டினர். இதையடுத்து மயிலாடுதுறை காவல் ஆய்வாளர் சிவக்குமார் பெற்றோரிடம் பேச்சுவார்த்தை நடத்தினார். முடிவில் சனிக்கிழமையன்று வட்டாட்சியர் தலைமையில் இரு தரப்பினரையும் அழைத்து பேச்சுவார்த்தை நடத்தி சுமூக தீர்வு காணப்படும் என உறுதியளித்தார். இதனிடையே பள்ளி நிர்வாகம் மாணவர்களை சேர்க்கும்போது சிபிஎஸ்இ இன்டர்நேஷனல் ஸ்டாண்டர்டு ஸ்கூல் என பொய் சொல்லி ஏமாற்றி மாணவர்களின் பெற்றோர்களிடம் பல லட்சம் பணம் பறித்ததாகவும், இது பற்றி கேட்ட பெற்றோரை அடியாட்களை வைத்து மிரட்டுவதாகவும் பள்ளி நிர்வாகத்தினர் மீது சட்ட நடவடிக்கை எடுத்து கைது செய்ய வேண்டும், அங்கீகாரம் இல்லாமல் செயல்படும் பள்ளியை இழுத்து மூட நடவடிக்கை எடுக்க வேண்டும் என புகார் மனு எழுதி அனைத்து பெற்றோரும் கையெழுத்திட்டு காவல்துறையினரிடம் வழங்கினர். மயிலாடுதுறையில் இயங்கும் பிரபல பள்ளியில் நடைபெற்ற இந்த சம்பவத்தால் அப்பகுதியில் 4 மணி நேரத்திற்கு மேலாக பரபரப்பு நிலவியது.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம கமெண்ட் பண்ணுங்க.